21 ஆண்டுகள் பணியாற்றிய பணியாளர்களின் தற்போதைய சம்பளம் குறைவாக உள்ளதை கேரள மாநிலத்தில் வழங்குவது போல் சம்பளத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் உள்ளிட்ட 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி tasmac தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் திருவாரூரில் ஆர்ப்பாட்டம். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு tasmac தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கைகளாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், காலை முறை ஊதியம் வழங்க வேண்டும், பணியாளர்களுக்கு நிலை ஆணை வழங்க வேண்டும், அரசு ஊழியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்கிட வேண்டும், 21 ஆண்டுகள் பணியாற்றிய பணியாளர்களின் தற்போதைய சம்பளம் குறைவாக உள்ளதை கேரள மாநிலத்தில் வழங்குவது போல் சம்பளத்தை உயர்த்தி வழங்க வேண்டும். இந்த கோரிக்கையை நிறைவேற்ற கோரி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் திருவாரூர் மாவட்ட தலைவர் பாண்டியன் தலைமையில் விற்பனையாளர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் திருமுருகன் முன்னிலையில் விற்பனையாளர் சங்கத்தின் மாவட்ட இணைச் செயலாளர் செல்வம், மாவட்ட செயலாளர் தியாகராஜன், பொருளாளர் ராமதாஸ் மற்றும் மாநில ஒருங்கிணைப்பாளர் ராமு கோவிந்த் உட்பட சங்க உறுப்பினர்கள், பணியாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.